हां भाई हम आ गए हैं हम आ गए हैं और ये मान लो यार को बात ढूंढकर बचाकर हम जोर से नीचे वाला पैर रखा सही है और अंदर डाल ले वो करता है ये परमिशन दे ना वो ना इतना पेन है तो ले सो ट्राई नहीं करेंगे वीडियो

இரண்டாவது கூட்ட ஒரு ஐந்தாவது மார்க்க கூட்டம் ஆறாவது கம்பம் ஏழாவது ஆனால் எட்டாவது டிம்மி கேட்கப்பட்டி பத்தாவது கம்பம் பதினொன்னாவது கம்பம் நடக்கெடுக்கிற தேரண்டாம் குற்ற இருபத்த வங்கிகள் முதல் இடத்தை கட்டுவதற்கு தங்கிய சிவனா செல்வம் சிவனாஜ்யா செல்வமா மருந்து வெற்றி பெற்ற பாட்டில் உரிமை அவர்கள் முதலாவது கூட இரண்டாவது அண்ணாபுரம் மூன்றாவது கொட்டாண்டிப்பட்டி நான்காவதாக வேப்பம்பட்டி நான்கு மாடிகளும் முதல் சுற்றில் வெற்றிபெற்றமாக அறிவிக்கப்படுகின்றோம்

சென்ற பட்டி பணக்காலை இரண்டாவது மார்க்காக போட்டேன் ரஞ்சித் என்ற கம்ப தாளி நான்காவது கம்ப பேட்டி அம்மன் நினைவாக பெரிய கருப்பன் ஐந்தாவதாக பாயத்தூர் ரோஹன் ஆறாவதாக மாவட்டம் வதகுப்பட்டி சேவரி பச்சை அம்பளம்

மூன்றாவது கம்பன் எம்பி சாலை நினைவாக சேவ் ஐந்தாவது நினைவாக பெரிய கருப்பூர் இலக்கிய கேள்வி பெட்டி ಕಲ್ಯಾಣಿ ಸ್ವಾಮಿ ಕಲ್ಲೇ ತಾಂಟೇ ಬೈ ತೋಟಿ Selamat pagi. Selamat ا پنجراي هنو گهراي ووتو نو ووتالو اوله بابا يا سني کونه کتو لا لگا گه اينت پتي پتي کي گهري پا نكست او نكست له کوان மாடு பின்னாடி தள்ளிவாப்பா தள்ளிவானா திருப்பி

آو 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 اي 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 اي

ಇ <laughs> 20 நிமிடத்துக்கு முன்னாடி வந்ததே மாடாவடி கோடாவடி மாடாவடி 8 பட்டி பணகளைதுக்கு தேதி வேடி 나오மா எறிந்து முதலாவதாக இரண்டாவது மார்க்கை நோக்கி இரண்டு பொன்னூர் ராஜ் வாமா, காதைப்புасரிomniaின்னால் ம差reme tantaậpmat மKituters deception மthood சரி 없는்acular іш நீ நன்னைத்துள்ளேன், முற்ற 이� royalty ம defens Init weighted mä comradesுக்குக் களவுத்துளrints ம Hyung�� grassroots இangs SAN veo spectrum வாத்து calibration fortress மாது poles Get it again. تکرایا ہے تکائی آج واردی آج چاندہ ہمارا والا ہے نالا کنکشن ڈالے ہاڑی دونوں تیروں دے نال رینچ تے کنکشن دے دیے ہوئے میں وے پٹڑ یار ہرا ہرا کرے ٹھیک ہے தெரிகின்ற சாரதி கே செந்த தெய்வம் இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் மார்கையன் கோட்டை மார்க்கட் ரஞ்சிதா இலக்கியன் ஆர்மியா கூடலூர் நவ மணியா மதகு பட்டியா கடுமையான போராட்டம் மொத மாடு தனி இரண்டாவது மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் பைக் வண்டிக்கு முன்னா வர தான் கெண்டிப்பட்டி பண்ணக்காலை பண்ணக்காலை இணைந்து புரியல நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சி இரண்டாம் சுற்று போட்டியின் மொத்தம் நாற்பது வண்டிகளில் முப்பத்தி ஏழு வண்டிகள் இரண்டாவது சுற்றில் பதினேழு வண்டிகள் முதலில் கொண்டு எடுத்து முதலாவதாக தனியாக மைக்கு வண்டிக்கு முன்னாடி என் டிப்பட்டி பணக்காலை பணக்காலை இணைத்து துல்லிப்பட்டி வீரன் நடந்து கொண்டிருக்கும் தஞ்சிட்டு போட்டிகள் முதல் சுற்று இரண்டாம் சுற்று போட்டியில் முதலில் மட்டும் எடுத்து முதலாவதாக தனியா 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 எண்ணிப்பட்டி பண்ணக்காலை பண்ணக்காலை இணைந்து துரளைப்பட்டி வீரனாக மாள் அதை வெகு சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி கே கே சேர்ந்த தெய்வம் இரண்டாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் மார்க் எங்கோட்டையை சேர்ந்த மார்க்கட் ராஜே ஓட்டி வருகின்ற சாரதி செவன் சிவன் என்டிப்பட்டி மார்கையங்கோட்டை பிரேம் பண்ணை பிரேம் மூன்றாவதாக இலக்கிய ஆர்மி இணைந்த கேஜிப்பட்டி கல்யாணிசாமி துணை நான்காவதாக மதகுப்பட்டி தவாமணி ஒதுக்கி வாங்கலாம் அதான் போட்டு நாடகாம் போட்டதில் எடுத்து முதலாவதாக தன்னுக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் விரும்பியாவின் பன்னக்காலைக்காலை இணைந்து சொல்லிப்பட்டி வீரன் ஓட்டி வருகின்ற சாரதி கேட்கப்பட்டு செந்த தெய்வா கூட தோல் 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 இரண்டாவதாக இரண்டாவதாக பைக்கு வெட்டி மார்கேங்கோட்டை மார்க்கட் ராஜித் ராஜித் அவருடைய ஓட்டி வருகின்ற சாரதி அதே ஊரை செந்த மார்கேங்கோட்டை செந்த பண்ணைப்புறம் பிரேம் மூன்றாவதாக இலக்கிய ஆர்மி கூடலூர் இணைந்து கேசிப்பட்டி கல்யாணி சாமி துணை நான்காவதாக மதகுப்பட்டி இணைந்து தவமணி கூடலூர் அடுமையான போராட்டம் அடுமையான போராட்டம் ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு வண்டிகள் பதினாறு நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்று போட்டிகள் முதலில் குட்டி எடுத்து முதலாவதாக எட்டி பட்டி பணக்காலை பணக்காலை

ஆ நான் கால் ஆ புடி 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 பா பா பாப்பா என்ன வேர்க்கும் தொம்பகம் பார்த்த காலே ஓம்பை தற்காணி ஓம்பை தற்காணி வர ஆவுல பொன்னாரி செட்டி சாப்பிடுறது ஆடும் பல்ல பிளமா ஆற நடசு குடு நல்லா தல உக்காருங்க உக்காருங்க ஆச்ச ஒரு வச்சிருப்பா ஆரா ஒன்பது வெற்றி அருமை அண்ணன் சம்பத்தை சேர்ந்த ஜீவன் மறுவாழ்வு மையம் உரிமையாளர் பாலா அண்ணா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக மனமார்த்த நன்றி நன்றியை செய்யப்பட்டு வருகிறோம் போட்டியில் பதிவு செய்த நாட்டின் போட்டிருக்க வடக்கு வடக்குறமாக ஓரமாக நிற்குமாறு அன்பு கட்ட வேண்டும் மீனவர்கள் தண்ணி செய்ய